கர்த்தர் உங்களை நடத்துவார். என்னுடைய வாழ்க்கை ஒரு சின்ன சாட்சி. கர்த்தர் என்னை நடத்தினார். என் சகோதரன் பிறந்து 8 வருடங்கள் கழித்து நான் எங்கள் அம்மாவுடைய வயிற்றில் நான் கருவுற்றேன். எங்கள் அம்மா கொஞ்சம் மனநலம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. என்னை பார்த்துக்கொள்ள அவங்களால முடியாது. தகப்பனார் இதை பார்த்துட்டு பிள்ளைய இன்னொரு பிள்ளை வருது, எப்படி 8 வருடங்கள் கழித்து இன்னொரு பிள்ளை, எப்படி யார் பாப்பா இந்த பிள்ளைய? 4 மாதங்கள்ல தான் கண்டே பிடிச்சாங்க. டிஎன்சி பண்ணிடுவோம், அந்த பிள்ளைய அபார்ட் பண்ணிடுவோம்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ள எங்கள் அம்மா போனாங்க. அங்கே இருக்க கத்தி அதெல்லாம் ஆப்ரேஷன் நடக்க ஆரம்பிக்கிற வேலையில் அதனுடைய வேதனை பொறுக்காமல் ஐயோ எனக்கு வேண்டாம் இது அப்படின்னு ஓடி வந்துட்டாங்க. சாத்தான் சும்மா விடுவானா? சும்மா விட மாட்டான் சாத்தான். ஏதோ ஒரு காரியம் நடக்க போகுதுன்னு அவன் அழிக்க தான் அவன் திட்டம் செய்வான். சில மாதங்கள் கழிந்து 7-8 மாதங்களில் எங்கள் அம்மா 40 கிட்ட தூக்கு மாத்திரையை அவங்க சேகரித்து வைத்து அதை சாப்பிட்டுட்டாங்க. ஒரு நாள் முழுக்க அவங்களுக்கு எந்த எந்திரிக்கிறது எதுவுமே இல்லை. ஒரு மாத்திரை போட்டாலே நம்ம நல்லா தூங்குவோம். அவங்க 40 மாத்திரை கிட்ட அவங்க போட்டாங்க. அவங்க தாயார் வந்து எழுப்பி எழுப்பி பார்க்குறாங்க. வயிற்றுல பிள்ளைய சுமக்கிறாளே, அவ ஏற்ற வேலையில சாப்பிடணுமே, எழுப்புறாங்க, எந்திரிக்கல. தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. தூக்க முடியாத சுமை, பாடி வெயிட் ஆயிடுச்சு. போய் ஐசியூவில் வைக்கும்போது டாக்டர் சொன்னாங்க, ஒன்று தாயை காப்பாற்ற முடியும், இல்லைன்னா பிள்ளையை காப்பாற்ற முடியும். ஆனால் பிள்ளை பிறந்தாலும் ஒரு ஊனமாக தான் பிறக்கும், ஃபிசிக்கலி டிசேபிள்டாக பிறக்கும் குழந்தை. ஏன்னா 40 மாத்திரை அந்த பிள்ளைக்குள்ளாக போகிற வேலையில் அது பிள்ளைய பாதிக்கும், மென்டலியாக பிள்ளைய பாதிக்கும், மூளை வளர்ச்சியை அது பாதிக்கும். ஏற்ற காலம் வந்தது. கர்த்தர் தாயையோ சேயோ என்னை கர்த்தர் பிரித்தெடுத்தார். தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே என்னை பரிசுத்தப்படுத்தி ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டார். உன் கரத்தின் நிழல்னால உன்னை மூடுவார்னா உன்னை மூடுவார். அவர் உன் மேல தயை பாராட்டி இருப்பான். அதான் வசனம் சொல்லுது, எவன் மேல அவர் இரக்கமா இருக்க சித்தமா இருக்கிறாரோ அவன் மேல அவர் இரக்கமா இருப்பார். கர்த்தருடைய கரம் என்னை கருவுல பாதுகாத்தது. வெளியே வந்துட்டேன். அம்மா என்னை கையை காலை தொட்டு பார்க்குறாங்க, எந்த குறையும் இல்லை. அதோட அவ்வளோதான் எங்க அம்மா என்னை தொட்டது. தாயுடைய அரவணைப்பு இல்லை, தாய்ப்பால் இல்லை. பக்கத்துல இருந்தா எங்க அம்மா என்னை விரட்டி விடுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை கர்த்தர் என்னை அரவணைத்தார். கர்த்தர் என்னை கூட்டி சேர்த்தார். ஜனங்களை ஆயத்தம் பண்ணினார். என்னை வளர்ப்பதற்காக எங்க அத்தை வளர்த்தாங்க. குறித்த நாள் கழித்து என் சித்தி என்னை பராமரித்தாங்க. அவர்கள் கையில நான் வளர்க்கப்பட்டேன்.
ஏற்ற நேரம் வரும்போது திருமண வாழ்க்கைக்கு நான் காத்திருந்தேன். 2.5 வருடங்கள் காத்திருந்தேன். அவர் என்னை வழி நடத்துவார். கர்த்தருக்கு நாம காத்திருக்கிற வேளையில பையனை தூக்கிட்டு வந்து உங்க கையில கொடுப்பார். அவருக்காக நாம காத்திருப்போமானால் அவர் வெட்கப்படுத்த மாட்டார். எந்த ஜனங்களுக்கு முன்பாக தலை குனிய வைக்க மாட்டார். எனக்கு பாஸ்டர் தூக்கிட்டு வந்து கையில கொடுத்தார். அவங்க சென்னை, நான் பொள்ளாச்சி, யாருன்னே தெரியாதவங்க. கர்த்தர் தூக்கி கொண்டு வந்து கொடுத்தார். ஊழிய ஸ்தலத்துக்காக ஜெபித்துட்டு இருந்தோம். அப்போ கர்த்தர் ஒரு பிள்ளையுடைய ஆசீர்வாதத்தை வயிற்றுல சுமக்க கிருபை கொடுத்தார். ஆனா ஊழியம் இல்ல, ஊழியத்துக்காக ஜெபித்த பிள்ளைய தராரே, எப்படி நடத்த போறாரு? பிள்ளைய வந்துருச்சுன்னா ஊழியமே இல்லையே, நாங்க எப்படி நடத்தப்படுவோம்? பயங்கர கேள்வி. பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் ஊழிய ஸ்தலத்தை எங்களுக்காக நியமித்தார். வயிற்றுல பிள்ளையோடு சுமந்துட்டு நான் இந்த ஆலயத்துக்குள்ள வரேன். ஒண்ணுமே இல்லை அந்த ஆலயத்துல, பாதி கட்டுன சுவர்கள், ஜன்னல்லாம் இல்ல. வயிற்றுல பிள்ளையை சுமந்துட்டு நானும் என் கணவரும் உட்கார்ந்து இருக்கிற வேளையில குரங்கு திடீர்னு குதிக்கும். கர்த்தர் எங்களை பாதுகாப்பார். ஆலயத்துக்கு வரதா செஞ்சோம். தார்பாய், பாய், டேபிள், சேரு, கீபோர்டு, புல்பிட் எல்லாம் வந்து சேர்ந்தது. கர்த்தர் உன் கூட இருப்பாரானால் உன்னை நடத்துவார், உன்னை அவர் வழி நடத்துவார், உன்னை அவர் விட போறதில்லை.